இன்றைய பாடம். முந்தைய வகுப்பில் படித்த வடிவங்கள் இருக்கலாம், படித்திருக்கிறீர்கள். அந்த வடிவங்கள் வந்து என்ன வடிவம், அந்த வடிவங்களுடைய பக்கங்கள் எத்தனை, எத்தனை முனைகள் என்பதை எழுத வேண்டும். இது என்ன வடிவம்? சதுரம் என எழுத வேண்டும். இது என்ன வடிவம்? செவ்வகம். இது முக்கோணம், வட்டம், நாற்கரம். பக்கங்கள் எத்தனை? சதுரத்திற்கு 4 பக்கங்கள், செவ்வகத்திற்கு 4, முக்கோணத்திற்கு 4, வட்டத்திற்கு 0, நாற்கரத்திற்கு 4. முனைகள் சதுரம் 4, செவ்வகம் 4, முக்கோணம் 3, வட்டம் 0, நாற்கரம் 4. முனை என்றால் இந்த முனை பகுதி. இதை நீங்கள் எழுத வேண்டும். இதற்கான விடைகளை எழுத வேண்டும். இன்றைய பகுதி எண் கணிதம். எண் கணிதம் என்றால் எண்களை பற்றிய அறிமுகம். உங்க எல்லாருக்குமே 1லிருந்து 100 வரைக்கும் நம்பர்ஸ் தெரியும். அதே நம்பரை நீங்க எழுதணும். இப்போ இதில் 1லிருந்து 10 வரை உள்ள நம்பருக்கு நீங்க ரெட் கலர் கொடுக்கணும். ரெட் கலரால ரெட் கலர் கொடுக்கணும். இப்போ 1 to 10. 1 எங்க இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8க்கு சிவப்பு கலர் கொடுக்கணும். இந்த 7, 2. அதுக்கு பிறகு 10ல இருந்து 11ல இருந்து 20 வரை உள்ள கலருக்கு பச்சை கொடுக்கணும். 19. 11ல இருந்து 20 வரைக்கும் இதெல்லாம் வரும் 19. அப்படி அதுக்கெல்லாம் நீங்க 13. 1ல இருந்து 10 வரைக்கும் ரெட் கலர். அப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு 10 10 நம்பருக்கும் ஒவ்வொரு கலர் கொடுக்கணும். ஒவ்வொரு கலர் கொடுத்துட்டு இந்த புக்கிலேயே நீங்க எல்லாரும் அதை கொடுத்து வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து அனுப்பணும். அதுக்கு பிறகு 1 10 இதா இருக்கு 10. இப்போ 14க்கு ரெட் கலர் கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. 11ல இருந்து 20 வரைக்கும் பச்சை கலர், 20 12 பச்சை கலர். அப்படி பார்த்து நீங்க ஒவ்வொரு 10 10 நம்பருக்கும் வெவ்வேறு கலர் கொடுத்து இந்த முழு நம்பர்களுக்கும் கலர் வந்துடணும். 10 10 நம்பர் 10 கலர் வரும். இப்போ அடுத்தால உள்ள கலர் என்ன வரும்? 21. 21ல இருந்து 30 வரைக்கும். அப்போ 30 வரைக்கும் என்ன எங்க இருக்குது? 21ல இருந்து 20ல இருந்து இதுல இருக்கு தேடி பார்க்கணும். நீங்க ஒவ்வொன்றா இங்க தேடி பார்த்து 20ல இருந்து எங்க இருக்கு, என்ன இருக்கு? 20. 20 கிடையாது. 20க்கு பச்சை கலர், 21 மஞ்சள் கலர், 21, 27, 26, 30 வரைக்கும் இந்த இதே கலரை கொடுக்கணும், மஞ்சள் கலர். அதுக்கு பிறகு 31ல இருந்து வேற கலர். இப்போ ப்ளூ கலர்னா 31ல இருந்து 34, அதுக்கு இந்த கலர். அப்படி இப்படி 10 கலர் கொடுக்கணும். இதே போல நீங்க இது கொடுக்கறது உங்களுடைய பொறுப்பு. அதுக்கு பிறகு நம்பர் நேம், எண் பெயர் எழுதுறது. எண் பெயர் எழுதுறது நீங்க இதுல வந்து 26ல இருந்து இருக்குது. நீங்க 1ல இருந்து எண் பெயர் எழுதணும். நான் டீச்சர் எழுதியிருக்கேன், அதை பார்த்து எழுதுங்க.
இப்போ இதில் கலர் கொடுக்க உங்களுக்கு தெரியறதுக்காக இப்படி கொடுத்து வச்சுருக்கேன். இது சும்மா தான். இதை நீங்கள் எழுதாண்டா யாருமே, நான் சும்மா உங்களுக்கு தெரியறதுக்காக கலர் கொடுத்துருக்கேன். மஞ்சள் கலரில் ஆரஞ்சு கலர், 40க்கு மேலே உள்ளதுக்கு ஆரஞ்சு கலர், 30 வரைக்கும் மஞ்சள் கலர், அப்படி ஒவ்வொரு கலராக கொடுத்துருக்கேன். இப்போ எண் பெயர் எழுதணும். எண் பெயர் முதல்ல ஓ இன்று ஒன்று, ஈர இன்று இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24. இதே போல் கீழெல்லாம் வரும். 25, 26, 27, 28, 29, 30. நீங்கள் நம்பர் நேம் எழுதும் பொழுது வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு அதை அந்த இடத்த ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப அதை எழுதி பார்த்து எழுதணும். வீடியோவில் இருக்குன்னு யாரும் எழுதாமல் இருக்கக்கூடாது. ஒழுங்காக எழுதி அனுப்புங்க.